இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இடஒதுக்கீடுன்னு வந்துட்டாங்கன்ற மாதிரி எல்லாருக்கும் தோணும். முற்பட்ட சாதியினருக்கான இடஒதுக்கீடு நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் கல்வி வேலை வாய்ப்புல பல்வேறு முறையான இடஒதுக்கீட்டு முறையை நாம வந்து பார்த்துருக்கிறோம். அதாவது பட்டியலிடப்பட்ட சமூகத்திற்கு எஸ்சி பதினாறு சதவீதம், எம்பிசி பதினெட்டு சதவீதம், ஓபிசி பத்து சதவீதம், பதினோரு சதவீதம், இபிசி பிசிஎம் ரெண்டரை ரெண்டு சதவீதம். இப்படி இடஒதுக்கீடு முறை என்பது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், மண்ணின் மைந்தர்களுக்கு இந்த சனாதன மனு தர்ம விதிகளின் அடிப்படையிலே இவன் படித்தால் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்து, இவன் படிச்சா அவன் கண்ணை நோண்டு கையை நோண்டுன்னு சொன்ன இந்த சனாதன பாசிச பார்ப்பனிய கூட்டத்திடமிருந்து அடித்தட்டு மண்ணின் மைந்தர்கள் தொண்ணூறு சதவீதமாக வாழக்கூடிய மக்கள் தங்களது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அதிகாரத்தை பெற்று முன்னுக்கு வர வேண்டும் வர வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணிலே நமது உரிமைக்கு போராடிய பல்வேறு தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வாயிலாக நமக்கு கிடைக்கப்பட்டிருந்த அந்த இடஒதுக்கீடு முறை இந்த மண்ணிலே ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அரசால் அந்த உரிமை இன்று பறிபோயிருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்திலே தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ளாத, தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளாத அந்த முற்பட்ட சாதியினருக்கான E W S இடஒதுக்கீடு பத்து சதவீதம். பத்து சதவீதம் யாருன்னு கேட்டீங்கன்னா தலையில் பிறந்ததாக சொல்லக்கூடிய, காலகாலமாக வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய பார்ப்பனிய கூட்டத்திற்கு இன்னைக்கு எத்தனை சேரியிலும் ஊர்லயும் எத்தனை இடத்துல பார்ப்பனர்கள் எவ்வளவு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து சிந்திச்சுங்க. இவர்களுக்கு பத்து சதவீத சதவீத இடஒதுக்கீட்டுக்கான வரைவுன்னு ஒண்ணு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய் நீங்க வருமானம் வருமானத்தை தந்தீங்கன்னா, சாதாரணமா ஒரு எஸ்சிக்கு நீங்க இடஒதுக்கீடு பெறணும்னா இரண்டரை லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானத்தை காட்டணும். ஒரு எம்பிசி இடஒதுக்கீடு பெற வேண்டுமானால் நான்கு லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் இருந்தாதான் அதனால எம்பிசி இடஒதுக்கீடு பெற முடியும். ஒரு ஓபிசி இடஒதுக்கீடு பெற வேண்டுமானால் அவருக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் இருக்கணும். ஆனா இந்த எம்ஐ இவர்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம். இன்னைக்கு எம்பிசி ஓபிசி போன்ற சமூகங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இந்த மண்ணில வாழ்ந்திருக்கின்ற அந்த குடியுரிமை சான்று இருக்கணும். ஆனா இந்த முற்பட்ட சாதி இடஒதுக்கீடு பெறக்கூடிய அந்த சமூகத்துக்கு அது தேவையில்லை.
அது தேவையில்லை. அவன் ஒரு நேரு வீதியில ஒரு ஆயிரத்தி இருநூறு சதுரடியில ஒரு வீடு வச்சிருந்தா அவன் ஏழை. அந்த அந்த இடஒதுக்கீடுக்கு பேர் என்ன? அவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. ஆனா பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாரையும் வெளியேற்றிட்டு திருட்டு ஓட்டு பாஜக. நேற்று ராகுல் காந்தி நிரூபிச்சிருக்கிறாரு, திருட்டு ஓட்டு பாஜக. இன்னைக்கு இந்த நாட்டை திருட்டு ஓட்டின் மூலமாக அபகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக கட்சி இன்னைக்கு நூலு போட்டு இருக்கக்கூடிய பாப்பா மட்டும் இந்த மண்ணுல வாழணுன்றதுக்காக, அவன் மட்டுமே கல்வி பெறணும் என்பதற்காக இங்க இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களின் உரிமையை பறித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய தோழர்களே, இத இன்னைக்கு மாநிலம் தழுவிய பல்வேறு பகுதியில நாங்க இந்த பிரச்சாரத்தை பண்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பணி நியமனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆட்சியா நான் வந்து அரசு பணியை வைக்கிற வைக்கிற போது இங்க இருக்கிற தலைமைச் செயலகம் அதை தடுத்துட்டே இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அரசு பணி நியமனங்களை நடத்திருக்குது. இந்த அரசு பணி நியமனங்கள் அனைத்திலும் E W S இடஒதுக்கீடு என்ற அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை பறித்தெடுக்கக்கூடிய பணியை செஞ்சுன்னு இருக்கான். குறிப்பா சொல்லணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சமீபத்தில் நடந்து முடிந்த அசிஸ்டன்ட் தேர்வு, அந்த அசிஸ்டன்ட் தேர்வுல பத்து சதவீத இருநூத்தி ஐம்பது ஐம்பத்தாறு இடங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு சொல்லிட்டு இடங்கள் இடங்கள்ல இருபத்தி மூணு இடங்கள் ஆந்திராவை ஆந்திராவிலிருந்து குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய யானம் பகுதியைச் சேர்ந்த ஒரு ரெட்டியார் சமுதாயம் மட்டும் வாங்கிட்டு போகுது. ரெட்டியார்கள் இங்க இருக்கிற ரெட்டியார்லாம் ஏழையா? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியல. இங்க ரெண்டு ரெட்டியார் இருந்தாக்க இந்த நாட்டை இந்த இந்த ஊரே கட்டுக்கோப்புல வச்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட அவங்க பிள்ளைங்க எல்லாம் காலகாலமா படிச்சுன்னு இருக்கும். அவங்க பிள்ளைங்க எல்லாம் காலகாலமா வளர்ந்துருக்கும், காலகாலமா அதிகாரத்துல இருந்திருக்கும். இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமையானது நேரடியாக பறிக்கப்பட்டு E W S இடஒதுக்கீடு என்ற கொடூர அரக்கத்தன்மையை கொண்டு வந்து இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களின் உரிமையை பறித்திருக்கிறது இந்த புதுச்சேரி பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் அரசு. இந்த புதுச்சேரியில் இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் அரசு, பிஜேபி அரசு, மாநில முதலமைச்சர் போய் சொல்றோம், E W S இடஒதுக்கீடு ஒட்டுமொத்தமாக பறிபோகுது. இன்னும் ஒரு நாலாயிரம் பேர் வேலைக்கு எடுக்க போறீங்க. அந்த நாலாயிரம் பேர்ல இன்னைக்கு நானூறு பேரு பாப்பானுக்கு வேலை கொடுப்பீங்க. விண்ணப்பிக்கிற அப்ளிகேஷனை விண்ணப்பிக்க ஒரு போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கவே முடியல. மூணு பேர் அப்ளிகேஷன் போடுறான், மூணு அப்ளிகேஷன் போடுறான். ஆனா அவன்ல கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் கிடைக்குது. ஆனா ஒரு எஸ்சில வந்து நாலாயிரம் பேர் அப்ளிகேஷன் போடுவான், அவனுக்கு பதினாறு பேர் கிடைக்கும். ஆனா ஒரு பாப்பான உயர் சாதியை சேர்ந்தவன் ஆறு பேர் அப்ளிகேஷன் போடுறான்னா ஆறு பேர் வேலை வாங்குறான். என்னடா கொடுமை இது?
என்ன கொடுமை இது? இருபத்தாறு சீட்டு. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வயசுல அசிஸ்டன்ட் ஆனவன் நாளைக்கு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகும் போது ஒரு மாநிலத்துறை செயலர் ரிட்டையர்மெண்ட் ஆவான், செக்ரட்டரியா. அவன் செக்ரட்டரியா ரிட்டையர்மெண்ட் ஆகும் போது இந்த மாநிலத்துக்கு எப்படிப்பட்ட கொடுமையை செய்வான்? ஒரு மூணு பாப்பா உட்காருகிறான் தலைமைச் செயலகத்துல, கண்ணன், ஜெய்சங்கர், அப்புறம் அந்த பங்கஜ் குமார் ஜான் சொல்லிட்டு இந்த பணியாளர் நியமன குழுல நாலாவது ஒரு பாப்பா இருக்கிறான் தலைமைச் செயலர். இங்க இருக்கக்கூடிய பாப்பாடுங்க வாழறதுக்காக, நூறு போட்டவங்க வாழறதுக்காக நமது உரிமையை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. இன்னைக்கு இங்க வாழக்கூடிய மக்களை மக்களாக நினைக்காத ஒரு மனநோயாளிகளை நம்ம இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரத்தில் அமர வச்சிருக்கிறோம். ஆண்டாண்டு காலமா இங்க எங்கெங்கயோ பிறந்து வளர்ந்து ஐஏஎஸ் படிச்சு முடிச்சுட்டு அதிகார திமிரோடு இங்க மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யூரின் போனா கூட அதை அளந்து பார்க்கக்கூடிய, அந்த அளந்து பார்க்கறதுக்கு ஒரு செயலர் நியமிச்சு நியமிச்சிருக்கக்கூடிய அசிங்கத்துக்கு மத்தியில வாழ்ந்துருக்கிறோம். இந்த இடபிள்யூஎஸ் ஒதுக்கீடு என்பது இன்னொரு இது போல இன்னைக்கு உயர் சாதியை சேர்ந்தவங்க மட்டுமே அதிகாரத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு நம்மளுடைய தலைவருடைய எதிர்காலம் எவ்வாறு எவ்வாறு மாறும் என்பதை இருக்கக்கூடிய பகுதி மக்கள் தயவு செய்து சிந்தித்து உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டுமானால் இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எவரையும் ஆதரிக்காதீங்க, போத வாக்களிக்காத. முதல் இந்த இடத்துல இருந்து ஒருத்தர் அமைச்சர் அமைச்சர் தேர்வு செஞ்சு அனுப்புறான், ரிசர்வ் தொகுதி அமைச்சர். அங்க போய் என்னத்த புடுங்கினாருன்னு தெரியல. அவர் பதவி புடுங்கி லாஸ்டா அனுப்புனதுக்கு அப்புறம் இப்பதான் போய் கத்துறாருங்க. இப்பதான் அங்க போய் ஐயோ ஐயோ ஐயோன்றாரு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்டா போயிட்டு உட்கார்ந்து என்ன பண்ணாருன்னு தெரியல. இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த மாநிலம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய உயர் சாதி வகுப்பினருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய யாரா இருந்தாலும் நம்ம மண்ணுக்கு துரோகிகள். அந்த அடிப்படையில இன்னைக்கு பிஜேபி செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு மோசமான துரோகத்தை ஒருபோதும் நம்ம ஆதரித்து விடக்கூடாது. அதை எதிர்க்க வேண்டும். எதிர்த்து நம் மாநில மக்களின் உரிமையை பெற வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த தோழமைகளுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.